bluepix news உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில ஒரு முக்கிய விருந்தினர் வந்திருக்கிறாரு, மூத்த பத்திரிகையாளர் ரகு அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஜூட்.
நல்லா இருக்கீங்களா?
சிறப்பு, நல்லா இருக்கேன்.
சண்டே அதுமா டிஸ்டர்ப் பண்ணிட்டா என்ன பண்றது, பிளாஸ்ட் பிளாஸ்ட்னு விஜய் கிளம்பிட்டாரு காஞ்சிபுரத்துக்கு. இன்னைக்கு விஜயோட ஸ்பீச் பார்த்திருப்பீங்க, தொட்டா கெட்டான், விஜய தொட்டதுக்கு திமுக ஃபீல் பண்ணணும் அப்படின்னு கண்ணா பின்னான்னு பிளாஸ்ட் பண்ணிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஒரு பிலிமி ஸ்டைல்ல இருந்தது. அவர் வந்து நிறைய பஞ்ச் டயலாக் தான் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்காரு. அவரோட ரசிகர்களுக்காக தான் பேசுறாரு. ரசிகர்களை தாண்டி கட்சி சாராதவங்க வந்து அவருக்கு ஏன் ஓட்டு போடணுங்கிறதுக்கான கன்வின்சிங் காரணம் எதுவும் கொடுக்கல ஜூட் இது வரைக்கும்.
இல்ல அப்புறம் வெளில வந்துட்டு அவரோட திட்டங்கள் பாத்தீங்களா? அவரோட திட்டங்கள் வீட்டுக்கு ஒரு பைக் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு, ஒரு டிகிரி ஹோல்டர் வரணும், பிளஸ் ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாரும் பயப்படாம போகணும், அதே மாதிரி மத்த கட்சி மாதிரி நான் முட்ட மாட்டேன். இன்னொன்னு ஒரு இயற்கை ஆர்வலர் மாதிரி சீமான் அவர்கள் ஃபார்முலாவை காப்பி பண்ண மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு. இயற்கை வளம் வந்து சுரண்டுறாங்க, 4700 கோடி சுருட்டி இருக்காங்க அப்படின்னு குற்றச்சாட்டு அடுக்கடுக்கா வச்சிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
குற்றச்சாட்டு வைக்கிறது ஈஸி, இன்னும் கான்கிரீட்டா ப்ரூஃப் கொடுக்கணும். இடி சொல்லிட்டதுனாலேயே அது வந்து குற்றமாயிடாது. இப்ப அறப்போர் மாதிரி இயக்கங்கள்லாம் வந்து ப்ரூஃபோட குற்றம் சொல்றாங்க, அதெல்லாம் கூட எடுத்து பேசலாம். அதெல்லாம் இவர் பேசல. நான் ப்ரூஃப் கொடுக்கணும் அப்படின்னு கேட்க கூடாதுன்னு சொல்றாரு. ஏற்கனவே சொல்லிட்டாங்க இடியில அப்படின்னு. அந்த மாதிரிலாம் நீங்க அரசியல் செய்ய முடியாது. ரொம்ப பாயிண்டடா இவரே ப்ரூஃபை எடுத்து செய்யலாமே. நீங்க வந்து ஆர்டிஐ போட்டு எடுக்கலாம், அல்லது அறப்போர் கொடுக்குற டேட்டாவே எடுத்து பேசலாம். இவருக்கு அதுக்கெல்லாம் பொறுமை இல்லைன்னு நினைக்கிறேன். இவர் வந்து ஒரு ஹீரோ இல்லையா, அதனால ஸ்ட்ரைட்டா வந்து இவருக்கு ஆட்சிக்கு வந்துடணும், அவ்வளவுதான். அந்த கஷ்டப்படுற வேலையெல்லாம் மத்தவங்க பார்க்கணும். அப்படிதான் அவரோட மைண்ட் செட் இருக்கு,
அதாவது பனையூர்ல இருந்து ஸ்ட்ரைட்டா செக்ரட்டரியேட் போயிடணும்,
அவ்வளவுதான். ஏன்னா நீங்க பாருங்களேன், இப்ப வந்து அவர் என்ன பெருசா கஷ்டப்பட்டிருக்காரு, மக்களோட எங்க நடந்திருக்காரு, மக்களோட பிரச்சனை என்ன பார்த்திருக்காரு. அவரும் எலிட் பாலிடிக்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காரு. ஆசை இருக்குது ஆட்சி செய்யறதுக்கு, ஆனா அதற்கான கஷ்டத்தை ஹார்ட் ஒர்க்கை அவரால் செய்ய முடியல. அதுதான் நிதர்சனமான உண்மை.
அப்புறம் எம்ஜிஆரோட தன்னை ஒப்பிட்டுக்கிறாரு. ஓ, எம்ஜிஆர் வளர்த்த கட்சி இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு. ஆக்சுவலா வந்து எடப்பாடி அவர்கள் முதல் முதல்ல அந்த டிராஜடி நடக்கும்போது அவரோட மனசு கஷ்டப்படும், சீமான் அவர்களும் அவருக்கு ஆதரவு தெரிவிச்சாரு. வெளியில வந்து அதுக்கு ஒரு நன்றி கூட சொல்ல, ஆனா அவங்கள திருப்பி எனக்கு அதிமுக தேவையில்லை, சோலோ பர்ஃபார்மன்ஸ், எனக்கும் டிஎம்கே தான் போட்டி அப்படின்றத ஆணித்தனமா அடிச்சு சொல்றாங்க. முக்கியமா வந்து எம்ஜிஆர் பக்தர்கள், முரட்டு பக்தர்கள் என்ன நினைப்பாங்க?
ஆக்சுவலா ஆரம்பத்துல இருந்து அவர் ஏடிஎம்கே பத்தி பேசாம இருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஏடிஎம்கேவும் கம்முன்னு இருந்துட்டாங்க. அது செஞ்சிருக்க கூடாது. ஆரம்பத்துல இருந்து அவங்களும் விஜய்க்கு எதிராக பேசியிருக்கணும். அவங்க விஜய் பத்தி ரியாக்டே பண்ணல. விஜய் நம்ம கூட்டணிக்கு வருவாங்கன்னு தப்பு கணக்கு போட்டு பொறுத்திருந்தாங்க. அது மிகப்பெரிய பிளண்டர். ஏன்னா இவரு ஏடிஎம்கே ஓட்ஸ அப்ராப்ரியேட் பண்ண பாக்குறாரு, தன் பக்கம் இழுக்க பாக்குறாரு, அவங்க தலைவரை தன் பக்கம் இழுக்க பாக்குறாரு. அவருடைய எம்ஜிஆருடைய கொள்கைகளை அல்லது எம்ஜிஆருக்கு இல்லாத அதாவது அவரு பிரதானமா வச்சிட்டு இருந்த ஒரு கருத்தியலை வந்து ஆன்டி டிஎம்கே, ஆன்டி கருணாநிதி, அதை தான் பக்கம் இழுக்க பாக்குறாரு. அதனால ஏடிஎம்கே பொறுமையா இருந்திருக்க கூடாது, இனிமேவும் இருக்கக்கூடாது. அவங்கள பத்தி பேசாம இருக்காருங்கிறதுனால அவங்க அமைதியா இருக்கிறது ஒரு பொலிட்டிக்கல் பிளண்டர். ஏன்னா அரசியல்ல ஒருத்தர் நீங்க உதாசீனப்படுத்தினீங்கன்னா அது மிகப்பெரிய இன்சல்ட். அது இவர் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் திமுகவை கருணாநிதி எதுக்கிறதுக்காகவே ஒரு கட்சின்னா அது ஏடிஎம்கே தான். அப்படி நாங்க இருக்கோம், நீங்க ஏன் எங்க தலைவரை இழுக்கிறீங்க? எங்க கொடியில இருக்கிற அண்ணாவை நீங்க ஏன் இழுக்கிறீங்க? அண்ணா கூட விட்டுருங்க, எங்க கட்சியுடைய நிறுவனர் எம்ஜிஆரை நீங்க ஏன் இழுக்கிறீங்க? நாங்க தான் இருக்கமே, அவருடைய வாரிசுகள், அவருடைய கட்சியினர் 30 வருஷம் ஆட்சி பண்ணிருக்காங்க, நாங்களும் ஆட்சி பண்ணிருக்கிறோம், நீங்க யாரு அப்படின்னு கேட்க வேண்டாம். அவங்க பேசாம உட்கார்ந்து இருக்கிறாங்க. அது மிகப்பெரிய தப்பு. அது அதனாலேயே வந்து இப்ப என்ன விஜய் வந்து தவெக தலைவரா அல்லது ஏடிஎம்கே தலைவரா? அவர் பேசுறதெல்லாம் ஏடிஎம்கே தலைவர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு.
இல்ல, இத வந்து நல்லா பார்க்கும்போது எம்ஜிஆர் வந்து அன்னைக்கு கட்சி 70கள்ல கட்சி ஆரம்பிக்கும் போது கூத்தாடி கட்சி சொன்னாங்க. கூத்தாடி யாரெல்லாம் கூத்தாடி சொன்னாங்களோ அவங்க எல்லாருமே வந்து அவங்க கட்சியில போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஒரு விஷயம் அவர் வரலாற மறந்துறாரு. எம்ஜிஆர் அவர்கள் தன்னை வந்து ஒரு திராவிடத்துல இணைச்சுக்கிட்டு அண்ணாவோட பயணம் செய்து கலைஞரோட வசனங்களை பேசி ஒரு இணக்கமான போக்கி தன்னுடைய விஷயம் தான் மனசுல படுறத படங்கள் மூலமா சொல்லி ஒரு ஏகப்பட்ட விஷயங்களை கடந்து வந்துதான் அந்த இடத்த அடைஞ்சு அதுக்கப்புறம் தான் அவர் எடுத்தோன்னு சிஎம் ஆயிடல. ஆனா இது புரிஞ்சுக்காம நான் டைரக்டா எம்ஜிஆர் நானும் ஒண்ணுன்னு சொல்லாம சொல்றாருல்ல.
நீங்க சொன்ன பாயிண்ட் கரெக்ட். அவரு கிட்டத்தட்ட 20 வருஷம் திமுக இருந்து அதுக்கப்புறம் தான் ஏடிஎம்கே ஆரம்பிச்சாரு எம்ஜிஆர்.
ம்.
அப்புறம் வந்து நீங்க திமுகவே நிறைய நடிகர்களை பயன்படுத்தினது. அவங்க கூத்தாடின்னு சொல்லி எம்ஜிஆர் பெருசா கிரிட்டிசைஸ் பண்ணல, அது தப்பா சொல்றாரு அவரு. ஏன்னா இந்தியாவுல முதல் முறையா ஒரு திரைப்பட நடிகர் எம்எல்ஏ ஆனது திமுகல தான். 1962ல SSR என்கிற SS Rajendran தான் ஃபர்ஸ்ட் எம்எல்ஏ. அவருக்கு 57 சீட்டு கொடுத்து அவர் தோத்தாரு. சோ அப்புறம் நடிப்பிசை புலவர் நிறைய அண்ணா, கருணாநிதி இவங்களுக்கே வந்து திரைப்படத்தோட தொடர்பு உண்டு. அவங்க அது மாதிரி சிறுமைப்படுத்தி எல்லாம் பேசல. எம்ஜிஆரை வந்து சும்மா வந்து மேடைகள்ல பேசியிருக்கலாமே தவிர மத்த காங்கிரஸ் தான் இவங்களை வந்து கூத்தாடி கட்சின்னு கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கோம் அப்போ அந்த காலகட்டத்துல. ஏன்னா காங்கிரஸ் கட்சியில பெரிய அளவுல சினிமா நடிகர்கள் கிடையாது. சிவாஜி இருந்தாரு, அவரும் டிஎம்கேல இருந்து வந்தவர் தான், அதையும் நீங்க மறந்துட வேண்டாம். இன்ஃபேக்ட் EVK Sampath 1961ல டிஎம்கே விட்டு பிரிஞ்சதுக்கு காரணம் திமுகவுல சினிமா நடிகர்களுக்கு, சினிமாவை சேர்ந்தவர்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுன்னு சொல்லிதான் அவரே பிரிஞ்சாரு.
ம். ம்.
புரியுதுங்களா? அதனால திமுக வந்து கூத்தாடிங்கிறத வந்து பெருசா அவங்க பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க.
ஆமா.
அது ஏன்னா அவங்களே வந்து சினிமாவுடைய பவரை புரிஞ்ச கட்சி. அண்ணா இவங்களுக்கு கர்நாடகத்துக்கே சினிமா தொடர்பு உண்டு, உலகத்துக்கே தெரியும். அதனால இவர் தன்னை எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணிக்க பாக்குறாரு. அதாவது ஜோட், நீங்க எம்ஜிஆர் எப்படி அரசியல் பண்ணாருங்கிற மாதிரி இவர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா காலம் மாறிடுச்சு. எம்ஜிஆர் வந்து சினிமாங்கிற ஒரு மீடியம் தேவைப்பட்டது, பொதுக்கூட்டம் தேவைப்பட்டது. அப்ப மோட்ஸ் ஆஃப் கம்யூனிகேஷனே வேற.
இப்ப அப்படி கிடையாது. இப்ப social media era, technology era, இப்ப வேற மாதிரி செய்யலாம். ஆனால் மக்கள் அதே தான், மக்களுடைய பிரச்சனைகள் நிறைய அதே மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி வேலை வாய்ப்பின்மை, சுற்றுப்புற சூழல் பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, ரோடு பிரச்சனை, இயற்கை வளங்களை கொள்ளடிக்கிறது, அதெல்லாம் முன்னோட அதிகமா இருக்கு இல்லையா? 1970ஸ்ல இருந்ததை விட இப்ப அதிகமா இருக்கு. ஸோ அதெல்லாம் அவர் கையில் எடுத்து பேசணும், காத்திரமா பேசணும், பாயிண்டோட பேசணும். சும்மா வந்து இவரு இது கொடுக்குற மாதிரியே பஞ்ச் டைலாக் பேசுற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காரு. பவள விழா கட்சி, பவள விழா கட்சின்னு. பவள விழா கட்சியை பத்தி பேசுறீங்க, 2 வருஷம் நீங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, எந்த விஷயத்துல மக்களுக்காக நின்று போராடி இருக்கீங்க, என்ன சாதிச்சிருக்கீங்க, அதெல்லாம் சொல்ல முடியுமா விஜயனால?
நாங்க வெளியில வந்தாதான் நீங்க பாதுகாப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்களே, போலீஸ் வந்து பாதுகாப்பே கொடுக்க மாட்டேங்கிறாங்களே. அவர் சொல்ற குற்றச்சாட்டு அவர் ஸ்டைல்ல சொல்றாங்க.
அப்படின்னு சொல்லி தப்பிக்கலாம்னு பார்க்க கூடாதுங்க. அடிக்கடி வரணும். இன்னும் கிளவரான மெத்தட்ஸ், மக்களை பார்க்கறதுக்கான வழிமுறைகளை கண்டுபிடிக்கணும். ரெகுலரா வந்தாருன்னா
ஆனா இன்னும் அந்த சினிமா கிரேஸ் வந்து மக்கள் கிட்ட ஒரு பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்துதுல. விஜய் வந்தாருன்னா செஞ்சிடுவாரு, திமுகனா இவங்க இப்படிதான், அதாவது என்ன சொல்றது, நெகட்டிவ் கமெண்ட்ஸ், நெகட்டிவான விஷயங்களை பரப்புறதுல விஜய் முன்னோடியா இருக்கார்ல. குறிப்பா அந்த ஜென்சி கிட்ஸ்.
இல்ல செய்யறாரு. நான் சினிமா பாப்புலாரிட்டியை நான் வந்து குறைச்சு மதிப்பு இல்லைங்க. நான் இன்ஃபேக்ட் நான் விஜய்ங்கிற அவரோட பாப்புலாரிட்டி மேல எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது. அவர் மேல எனக்கு பர்சனலா கோபமே கிடையாது. நீங்க திமுக ஆதரவாளர்களையும் என்னையும் நீங்க கொஞ்சம் வித்தியாசப்படுத்தி பார்க்கணும். திமுக ஆதரவாளர்களுக்கு அவங்க திமுக கேள்வி கேட்டதுனாலேயே அவரை வந்து கொலைகாரன்னு சொல்றது, அவரை ரொம்ப பிலோ the belt போய் கிரிட்டிசைஸ் பண்றது, ரொம்ப கேவலமா பேசுறது அப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் அப்படி பண்ணல. இவருக்கு பின்னாடி பெரும் இளைஞர் கூட்டம் இருக்குங்கிறத நான் அக்னாலேஜ் பண்றேன். அவருடைய புகழை நான் அக்னாலேஜ் பண்றேன். அவர் பாப்புலாரிட்டியில பீக்ல இருக்காரு, அவரை பாக்குறதுக்காக மக்கள் கூடுறாங்க, காசு கொடுக்காம வராங்க, இது எல்லாமே ஏத்துக்கிறேன். ஆனா இந்த இளைஞர் கூட்டத்தை அவர் சரியா வழி நடத்துறாரா, சரியான பாலிடிக்ஸ் செய்யறாரா, அந்த கேள்வியை நான் கேட்கணும்னு நினைக்கிறேன்.
இதுதான் முக்கியமான கேள்வி.
நான் அதாவது விஜய் மேல பர்சனலா வெறுப்பு இல்லாம அவர் செய்யும் பாலிடிக்ஸ 1000 கேள்வி கேட்கலாம், கேட்க முடியும், கேட்கறதுக்கான காரணங்கள் இருக்கு. அதுதான் நான் சொல்ல விரும்புறேன். அவரு வந்து ஒரு விஷன் இல்லாம இருக்காரு. கட்சி அவருடைய தொண்டர்களை, அவர்களுடைய ரசிகர்கள் கம் தொண்டர்களை தாண்டி மற்றவர்களுக்கு என்ன மெசேஜ் வச்சிருக்காரு, நான் என்ன செய்ய போறேன்னு சொல்றாரு, அதெல்லாம் முக்கியம் இல்லையா?
இல்ல இப்ப வந்து ஏன்டா இந்த விஜய தொட்டோம், விஜயோட தற்குறிகள் தான் நாளைக்கு வந்து திமுக வந்து கேள்விக்குறியா மாத்துவாங்க, இவங்க எல்லாம் ஆச்சரியக்குறியா மாத்துவாங்கன்னு ஒரு எதுகை மோனையில அடிச்சு விடுறாருல, இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் ஒண்ணும், அதெல்லாம் மீனிங்லெஸ்ங்க. அது அதெல்லாம் நீங்க களத்துல காமிக்கணும். இப்ப SIR சும்மா டைலாக் அது.
It's only dialogue,
அவங்க ஆளுங்க கை தட்டுவாங்க, விசில், அவ்வளவுதான்.
punch dialogue.
கை தட்டுறதுக்கும் விசிலுக்கும் வாங்க பேசப்படுற டைலாக்.
அவங்கள குஷியா வச்சிருக்கணும்.
இதெல்லாம் யூஸ் கிடையாதுங்க. இப்போ வந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு பிரச்சனை, எஸ்ஐஆர் பிரச்சனை தலைவிரிச்சு ஆடுது. அதாவது எஸ்ஐஆர்ங்கிறது நிதர்சனம். நீங்க எந்த கோர்ட்டுக்கு போனாலும் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா பீகார்ல பண்ணிட்டாங்க, எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்து சீஃப் மினிஸ்டர் பதவி ஏத்துட்டாங்க. ஸோ அது தமிழ்நாட்டுல, வெஸ்ட் பெங்கால்ல, யூபியில எல்லா இடங்கள்லையும் அது வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. அதை பத்தி கோர்ட்ல கேஸ் போட்டிருந்தாலும் திமுக களத்துல கடின உழைப்பு கொடுக்குறாங்க.
சீஃப் மினிஸ்டர் பேசுறாரு, ஒன்றிய செயலாளர், அப்புறம் லோயர் லெவல் ஃபங்க்ஷனரிஸ் கிட்ட என்ன பண்ணீங்க, நீங்க அந்த எனுமரேஷன் ஃபார்ம் கொண்டு போய் கொடுத்தீங்களா, நிறைய மக்கள் போய் அவங்கள பதிஞ்சுக்கிறாங்களா, ஃபார்மை திருப்பி கொடுத்துட்டாங்களா, பூர்த்தி செஞ்சுட்டாங்களா, நீங்க உதவி செஞ்சீங்களா அப்படின்லாம் கேட்கறாங்க. அவங்க செய்யறதுக்கான அதிகாரம் இருக்கு. பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் வந்து அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க, அவங்க எல்லாருமே செய்யறாங்க. பிஎல்ஓஸ் தான் வந்து அரசாங்கத்துடைய எம்ப்ளாயிஸ். ஆனா பிஎல்ஏ வந்து அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க. அவங்க எல்லாம் ரொம்ப தீவிரமா இயங்கிக்கிட்டு இருக்காங்க. ஏடிஎம்கேவும் சுணக்கமா இருந்தது, டிஎம்கே செய்யற வேலையை பார்த்துட்டு அவங்களும் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது இப்ப டிவிக்கு என்ன பண்ணிருக்குது?
ஸ்பீடப் பண்ணிட்டாங்க.
டிவிகே சேர்ந்த ராஜ்மோகன், அதுக்கப்புறம் லயோலா மணி, வீர விக்னேஷ், ரமேஷ், இவங்கெல்லாம் பயங்கரமா வாய்க்கிலேயே பேசுறாங்கல்ல டிவி சேனல்லாம் வந்து. அவங்க தங்களுடைய சோசியல் மீடியா பேஜஸ்ல எஸ்ஐஆர் ஃபார்மை இப்படி ஃபில்அப் பண்ணணும், இந்தந்த பாக்ஸ் இருக்கு, இந்தந்த இதெல்லாம் பண்ணுங்கன்னு ஒரு ஒரு நிமிஷம் வீடியோ போட்டிருக்காங்களா? அவங்களுக்கு தேவையில்லையா? வாக்காளர்களை சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லையா? இன்ஃபேக்ட் டிஎம்கே
உங்களுக்கு வாக்காளர்கள் அப்படியே இருக்காங்கன்னு அவங்க நம்புறாங்க.
இருக்கிறவங்களை நான் என்ன சொல்றேன், டிஎம்கே ஏடிஎம்கே விட எஸ்ஐஆர் பணிகள்ல ரொம்ப தீவிரமா ஈடுபட வேண்டிய கட்சி டிவிகே. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வாக்காளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஃபார்ம் எப்படி ஃபில் அவுட் பண்றது, எப்படி அவங்க பேரை சேர்க்கறது, எஸ்ஐஆர் அந்த வேலையில எப்படி ஈடுபடுத்திக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதெல்லாம் விட்டுக்கிட்டு அதெல்லாம் மறந்துட்டு சும்மா டிஎம்கே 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 டிஎம்கேனா என்னங்க? அதாவது டிஎம்கே மேல பிரச்சனை இருக்குது, டிஎம்கே ஆட்சியில குறை இருக்குது. ஆனால் இந்த டிஎம்கே வெறுப்பு மூலமா ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறது தப்பு. நீங்க அந்த குறைகளை நியாயமா ஒரு கான்கிரீட்டா எதிருங்க, மக்கள் கிட்ட போங்க, எக்ஸ்போஸ் பண்ணுங்க. இவ்வளோ கனிம வளம்னா நீங்க இப்ப வந்து புதுக்கோட்டையில ஒருத்தரை வந்து கனிம வள கொள்ளையை எதிர்த்ததுனால வண்டியை மோதி சாகடிச்சிட்டான்னு சொன்னாங்க. நீங்க அவர் குடும்பத்தை போய் பாத்தீங்களா? அவர் தான் ஆறுதல் தெரிவிச்சீங்களா? இதை போராட்டம் பண்ணீங்களா?
உங்க கூட்டத்துக்கு வந்து உங்க மேல ஆசையா வந்து இறந்து போனவங்க 31 பேர் வீட்டுக்கே போகல இல்ல,
இப்ப இதுக்கு முன்னாடி 41 இல்ல, அது கூட சரி, அங்க போனா இன்னும் பிரச்சனையா இருக்கும், அதெல்லாம் கரெக்ட். நீங்க கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறாங்கன்னு இப்ப கன்னியாகுமரியில இருந்து அவ்வளவு லாரி வந்து கேரளாக்கு போகுது, திருநெல்வேலியில இருந்து போகுது. நீங்க உங்க கட்சிக்காரங்க என்ன போராட்டம் பண்ணிருக்காங்க? ஏதாவது ஒரு பெட்டிஷன் கொடுத்தாங்களா தாசில்தார்ட்டியோ கலெக்டர்ட்டியோ? ஏதாவது செஞ்சிருக்கிறீங்களா? எல்லாம் மந்திரத்துல மாங்காய் விழுமா? நீங்க மக்களுக்காக என்ன உழைச்சிருக்கீங்க? என்ன கஷ்டப்பட்டிருக்கீங்க? நீங்க ஃபேண்டசி அரசியல் பண்ணி உங்கள்ட்ட ஆட்சியை கொடுத்துடணுமா? திமுக ரிமூவ் பண்ணிட்டா நீங்க எல்லாத்தையும் சரி பண்ணுவீங்களா? கேட்கிறேன். இப்ப பாலியல் குற்றச்சாட்டுகளே வருது, அதுல என்ன பெரிய பிரச்சனை? ஆண் குழந்தைகளை சரியான முறையில வளர்க்கல பல இடங்கள்ல. பெண்ணை போக பொருளா பாக்குறதும், இந்த மாதிரி வந்து பாலியல் அத்துமீறலையும் பாக்குறத ஒரு அவங்க போக பொருளா பாக்குற கண்ணோட்டம் தானே அங்க அதிகமா இருக்குது.
தவறான கண்ணோட்டத்துல பாக்குறது.
அதுக்கு நீங்க வந்து சொசைட்டில சேஞ்ச் வரணும். அது திமுக அதிமுக அல்லது டிவிக்கு இருக்கிற சேஞ்ச் கிடையாது. இப்ப டிவிக்கு வந்து அந்த குற்றங்கள்லாம் குறைஞ்சிருமா? நீங்க போலீஸ்க்கு ஃபுல் பவர் கொடுக்கணுங்கிறது ஒரு பக்கம், போலீஸ்க்கு அட்டானமி இருக்கணுங்கிறது ஒரு பக்கம். இன்னொன்னு வந்து சமுதாய மாற்றம் வந்து இப்ப நீங்க பாலியல் குற்றச்சாட்டுகள், பாலியல் பிரச்சனைகள், அதுக்கப்புறம் சாதி பிரச்சனைகள், மத பிரச்சனைகள்ல மக்கள்கிட்ட மனமாற்றம் வரணும், அவங்கள்ட்ட கரெக்டான திங்கிங் இருக்கணும். அதற்கான முயற்சிகள் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? இப்போ ஆணவ கொலையில ஒரு பையன் இறந்திருக்காரு கவின்னு, அவரை பத்தி இவர் பேசவே இல்லையே. உங்க அவர் கட்சியில எல்லா இளைஞர்கள் தானே இருக்காங்க.
இளைஞர்கள் தானே அவங்களோட கட்சியில பெரும்பான்மையா இருக்காங்க. அதுவும் பட்டியலினத்தை சேர்ந்தவங்க அவ்வளவு பேர் இருக்காங்க. அப்ப அந்த இனத்தை சேர்ந்த ஒரு பையனை வந்து காதலிச்சதுக்காக கொலை பண்ணியிருக்காங்க.
அதுலயும் ஒரு அரசியல் கணக்கு வச்சுதான் பாலிடிக்ஸ் பண்றாங்க.
அதாவது ஏடிஎம்கே டிஎம்கே வந்து இந்த விஷயங்களை பேசாம சும்மா இருப்பாங்கன்னா இவரு அதே மாதிரி இருக்கிற அப்ப என்ன மாற்றம்னு கேக்குறேன். நீங்க என்ன புதுசா பண்ணிட்டீங்க?
ம். ம்.
ஏடிஎம்கே டிஎம்கேக்கு அது ஏடிஎம்கேக்கு மாற்றுன்னு கூட சொல்லக்கூடாது. ஏடிஎம்கே அவரோட கட்சி, டிஎம்கேக்கு மாற்று, எம்ஜிஆரோட கட்சி தானே இவரும்.
ஆமா.
இவரு ஆக்சுவலா தனி கட்சி ஆரம்பிச்சதுக்கு ஒரு மெம்பர்ஷிப் வாங்கி எடப்பாடி பழனிசாமி நானே தலைவராக வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கான். ஏன்னா இவர் ஃபுல் அண்ட் ஃபுல் அதானே பண்றாரு, ஏடிஎம்கே பாலிடிக்ஸ் தான் பண்றாரு எந்த விஷயத்தையும்.
அதிமுகல சேர்ந்துடலாம்.
ஆமா, டைம் மிச்சம். அந்த இன்னொரு கட்சி, இன்னொரு கான்ஸ்டிடியூஷன், எதுக்கு அது, இன்னொரு சின்னம், அதெல்லாம் தேவையே இல்லை. இவர் கம்ப்ளீட் ஏடிஎம்கே பாலிடிக்ஸ் பண்றாரு. ஏடிஎம்கேவும் திமுக வெறுப்பை மட்டுமே முதலீடா வச்சு அரசியல் பண்ணாங்க. வேற எந்த
மக்களோட அடிப்படை பிரச்சனைகளை எடுத்து வச்சு பேச மாட்டாங்களா? ஒரு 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 அடிப்படை பிரச்சனைனா மளிகை சாமான் லிஸ்ட் விலை, மின் கட்டண உயர்வு, இந்த விஷயங்கள்லாம் எடுத்து வச்சு பேசலாம்ல.
பேசணும். கரெக்டா சொன்னீங்க. மின் கட்டணம்
ஒவ்வொரு அரிசி, இப்ப இந்த மாசம் வாங்குற அரிசியோட விலை அடுத்த மாசம் வரும்போது மாறுபடுது. ப்ரொவிஷன் ஸ்டோர்ல ஒரு 5000 ரூபாய்க்கு வர பில்லு அடுத்த மாசம் 6000 ரூபாய் வருது. ஒரு காமன் மேனுக்குள்ள ஒரு பிரச்சனை, ஒரு சிங்கிள் டீ விலை எவ்வளவு தெரியுமா? இல்ல ஒரு கால் கிலோ சர்க்கரை விலை என்னன்னு தெரியுமா?
100% இதெல்லாம் பேசணும். நீங்க சொன்ன மாதிரி பால் விலை, மளிகை பொருட்கள் விலை, அப்புறம் மின்சார கட்டணம், சொத்து வரி, இது எல்லாத்த பத்தி பேசணும். இப்ப தண்ணி பிரச்சனை இருக்கு, ரோடு சரியில்லை, நாய் பிரச்சனை இருக்குது. இப்ப வந்து கேட்டில் ரோட்ல சுத்திக்கிட்டு இருக்கு. இவர் கார் போகும்போதே ஒரு மாடு முன்னாடி ஓடுது, மாடோ கண்ணுக்கிட்டே முன்னாடி ஓடுது. இதெல்லாம் பார்க்க மாட்டாரா? இதனால ஆக்சிடென்ட் நடக்குது, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது.
அவர் வண்டிக்கு முன்னால உள்ள தொண்டர்களே அவர் பார்க்கல.
வெறிநாய்க்கடி பார்க்க சொல்ல மாட்டேங்கிறாரு. என் பின்னாடி வராதீங்க, என்ன தொடர்ந்து வராதீங்க, தப்பு.
அந்த வார்த்தை தான் எதிர்பார்க்கிறேன், சொல்லவே மாட்டேங்கிறாருங்க. ஏறாதீங்க, டிரான்ஸ்பார்மர் மேல ஏறாதீங்க, கயிறு கட்டி தொங்காதீங்க.
ஏன் நீங்க அந்த மீட்டிங்ல பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதை சொன்னா என்ன தப்பா ஜூட் கேக்குறேன். என் வண்டி பின்னாடி டிவிகேவை சேர்ந்தவங்க யாருமே வர, நான் வீட்டை விட்டு கார்ல கிளம்புறேன்னா யாரும் என்னை பின்தொடர்ந்து வரக்கூடாது, ஒரு வண்டி கூட வரக்கூடாது.
இல்லையா, தப்பு இல்லையா?
ஹெல்மெட் போடாம சைட்ல வந்து மொபைல்ல வீடியோ எடுக்கிறதுலாம் கேவலமா இருக்கு பாக்குறதுக்கு. அந்த பையன் கீழே விழுந்து மண்டையில அடிபட்டதுன்னா யாரு பொறுப்பு? அந்த பையன் மேல வந்து
இல்ல வண்டி பின்னாலேயே ஓடுறாங்க வீட்டை விட்டு வெளியில வரும்போது.
அவங்க பெற்றோர்களுக்கு பெரிய கனவு இருக்குமா இல்லையா? அந்த மாதிரி போனா அப்புறம் வந்து உங்களை ஏன் தற்குறிகள்னு சொல்ல மாட்டாங்க? சொல்லுவாங்களா மாட்டாங்க?
ம்.
தற்குறிகள் சொல்லுவாங்களா மாட்டாங்க?
கண்டிப்பா சொல்லுவாங்க.
அதாவது நீங்க ஏதோ ஒரு இடத்துக்கு போறாரு, அங்க கைத்தட்டி மகிழுங்க, உங்க தலைவரை பாருங்க, ஏதாவது பண்ணுங்க. அவர் போற இடம் இல்லாட்டி பின்னாடி போனா அது என்னங்க அர்த்தம்? அது என்ன நியாயம்? அது அவங்களோட time waste, energy waste, petrol waste, காசு வேஸ்ட், அவங்க உயிரே கூட வேஸ்டா போயிடலாம் கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆனாங்கன்னா, மண்டையில் அடிபட்டதுன்னா.
ம்.
ஸோ அதெல்லாம் இவர் சொல்லணும்ல. இந்த மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய உண்மையான ரசிகர்களா, உண்மையான தொண்டர்களா இருந்தா என் பின்னாடி ஒருத்தர் கூட வரக்கூடாது, நம்ம கட்சியை ஏற்கனவே இழிவா பேசுறாங்க, இதே மாதிரி செய்யாதீங்கன்னு அவர் மைக்ல சொன்னா என்ன தப்புன்னு கேட்கணும்.
இத கம்பேர் பண்ணும்போது அஜித் அவர்கள் சொன்ன கருத்துக்கள் வந்து அருமையா வரவேற்கத்தக்கது இல்ல. ரசிகர் மன்றம் வேணான்றாரு, நீங்க வாழ்க வாழ்கன்னு எங்களை சொல்லாதீங்க, நீங்க வாழ்ந்துட்டு போங்கன்னு சொல்றாருல. அந்த ஒரு சின்ன விஷயம் எல்லாராலையும் பாராட்டப்படுகிறது இல்ல. அஜித் செய்யற விஷயம் நல்லது தானே?
அவர் அரசியலுக்கு வராம என்ன வேணா பேசலாங்க. அரசியலுக்கு வந்ததெல்லாம் நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். புரியுதா? இப்ப நீங்க வந்து ரசிகர் மன்றமா இருந்து
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, ரசிகர்களை கண்ட்ரோல் பண்றது, ஏர்போர்ட்ல வரும்போது இப்படின்றது, அந்த கத்தும் போது திருப்பதியில அப்படின்றது கண்ட்ரோல் பண்ணலாம்ல. இவர் அந்த விஷயத்த சொல்ல மாட்டேங்கிறார்ல.
அவருக்கு அரசியல் ஆர்வம் இல்ல சொல்றாரு, இவருக்கு அரசியல் ஆர்வம் இருக்கு சொல்லல. என்னோட ரசிகர்கள் எதுவும் பண்ணாதீங்கன்றாரு. சோ அது அஜித் அரசியலுக்கு வர நோக்கம் இருந்துன்னா அவரும் அதே மாதிரி தான் சொல்லியிருப்பாரு.
ம்.
இப்போ தனுஷே சொல்ல மாட்டேங்கிறாரு, சிவகார்த்திகேயனே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவங்களாம் அரசியல் ஆர்வம் இருக்கலாம் ஃபியூச்சர்ல, அஜித்துக்கு இல்லாம இருக்குது.
ம்.
ஓகே, அஜித் சொல்றது நல்லதுதான், கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது.
ம்.
பட் ஆனா இப்ப அஜித்துக்கு வர பப்ளிசிட்டி, அஜித்துக்கு வர புகழ்லாம் வந்து திமுக காரங்க கொடுக்குறது.
ம்.
அதிகமா கூவுறது அவங்க தான்.
ம். அது.
அவங்க வந்து புது அஜித் ரசிகர்கள், விஜயை எதிர்க்கணுங்கிறதுக்காக அஜித் ரசிகர்களா மாறினவங்க.
ம்.
ஓகேவா?
ஓ!
அவங்களெல்லாம் கணக்குல எடுத்துக்க கூடாது.
ஓகே. இப்ப அடுத்தது இப்ப விஜய் வந்து ஆக்கப்பூர்வமான அரசியல் பார்க்கலாம். சீமான் அவர்களோட கிராஃப் ஏறிக்கிட்டே இருக்குன்னு சொல்லும்போது, இப்ப புதுச்சேரியில வழக்கம் போல ஒரு நிருபர்ட்ட பிளாஸ்ட் பண்ணிட்டாரு. அவரு பிளாஸ்ட் ஆயிட்டாரு. அதை பாத்தீங்களா?
ஆத்தங்க, அதெல்லாம் அநாகரிகமா பேசியிருக்காரு. அதெல்லாம் பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்குது? ஒரு பொலிட்டிக்கல் லீடர் ரொம்ப நாகரிகமா பேசணும்.
ம்.
அப்பதான் அவங்க தொண்டர்களும் நாகரிகமா பேசுவாங்க.
ம்.
ஒரு தலைவரே அப்படி பேசலாமா?
இல்ல, ஆக்சுவலா அவர் கண்ட்ரோல் தானே இருந்தாரு. கொஞ்ச நாளா மாறி ரொம்ப கண்ட்ரோல் போல தானே பேசிட்டு இருந்தாரு.
பக்கத்துல பெண் இருக்காங்க, என் பெண் இல்லைன்னா கூட நாகரிகமா தானே பேசணும். அப்படிதாங்க பேசணும், நாகரிகமா தான் பேசணும்.
ம்.
கேட்கறவங்க தப்பு தப்பா தான் கேட்பாங்க. இப்போ நான் எல்லா ரிப்போர்ட்டர்ஸும் அப்படியே கிரேட்டு, அப்படியே உத்தமர்கள் அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
ம்.
இப்போ வந்து திமுக தலைவர்களை பார்த்தா பம்முறதும், எதிர்கட்சி தலைவர்கள்ட்ட இது மாதிரி விழுந்து விழுந்து கேள்வி கேட்கறதும் செய்யற வேலை செய்வாங்க.
கேப்டனை பார்த்தா கேக்குறது.
இப்ப நேருவை பார்த்தா அவர் இப்ப செஞ்சிருக்காரு ஊழல்னு அதை கேட்கணுமா இல்லையா? இப்போ இடியில ஒண்ணு கேள்வி கேட்கறாங்க, கேஸ் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்கன்னு டிஜிபிக்கு வந்து லெட்டர் அமைச்சிருக்காங்கல்ல, அதை பத்தி கேட்பாங்களா? ஒவ்வொரு இடத்துலயும் அதானே கேட்கணும். அதான் நம்மளோட நலன் சார்ந்தது. இல்ல இப்ப நம்ம தமிழ்நாட்டு நலன் சார்ந்தது. ஊழல் தானே பெரிய பிரச்சனையா இருக்குது. அப்புறம் வந்து இப்போ நீங்க வந்து ஏன் வந்து இவ்வளோ கனிம வளம் போகுதுன்னு சொல்லிட்டு பாக்குற இடங்கள்லாம் கேட்க வேணாமா? முதலமைச்சர், துணை முதலமைச்சர்லாம் ஏன் அவ்வளோ லாரி கேரளாவுக்கு போகுது? ஏன் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இவ்வளோ கொள்ளடிக்கிறாங்க? கருத்து கேட்பு கூட்டத்துல ஏன் கலவரம் நடந்தது? ஏன் வந்து சேர் போட்டு அடிக்கிறாங்க? அதெல்லாம் யாரு? அந்த ஆட்கள்லாம் யாரு? திமுக ஆட்சியில வேற யாரு கடத்துவா? இந்த மாதிரி கேள்வி கேட்கணுமா வேண்டாமா?
ஸோ ரிப்போர்ட்டர்ஸும் ஒன் சைடடா தான் இருக்காங்க.
ஆமா, ரிப்போர்ட்டர்ஸ் வந்து என்ன தீம் எங்க ரிப்போர்ட்டருடைய வேலை ஆளுங்கட்சியை கேள்வி கேட்கணுங்க. அது யாரா இருந்தாலும் அதுதாங்க ரிப்போர்ட்டரோட வேலை.
ம்.
ஆளுங்கட்சிக்கு ஜாலரா அடிக்கிறதுலாம் ரிப்போர்ட்டர் வேலை கிடையாது. போலீஸா இருக்கட்டும் அல்லது வந்து அதிகார வர்க்கமா இருக்கட்டும், அதை கேள்வி கேட்கணும்னா ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும்.
ம்.
அரசியல்வாதிகளுக்கும் அதே தான். நீங்க ஆளுங்கட்சி உள்ளவங்களுக்கு அன்கம்ஃபர்டபுள் கேள்வி கேட்கணும். ஊட்டிக்கு வந்தா குளிர் எப்படி இருக்குது அப்படிலாம் கேள்வி கேட்கக்கூடாது முதலமைச்சரை.
ம்.
ஹார்ஷா அந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாது.
ஆமா, அந்த மாதிரி கேள்வி தான் கேட்டாங்க.
அந்த நீங்க பாயிண்டடா கேட்கணும். இதுல யூனிவர்சிட்டிஸ்ல வைஸ் சான்சலர்ஸ் இல்ல, அரசு விடுதிகள் இப்படி இருக்குது, கனிம வளம் கொள்ளையாகுது, இவ்வளோ பொல்யூஷன் பிரச்சனை இருக்கு, தண்ணி இல்லை, ரோடு இல்லை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்போ செலவு பண்ணுவீங்க, இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்கணும். பாராட்டுறது பத்திரிகையாளர் வேலை இல்லை. அதுக்குதான் அவங்க டிஐபிஆர் வச்சிருக்காங்களே, அவங்களே ஆட் போட்டுப்பாங்க.
ஓகே, உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஜோட், மகிழ்ச்சி.
bluepix news உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.